கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பாஜ சார்பில் நிற்க வைத்து சொல்லுங்க என்ன வேணும் கேளுங்க எனும் தலைப்பில் தென்னை விவசாயிகளுடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி பொள்ளாச்சி பொன்னாபுரத்தில் நடைபெற்றது. பொள்ளாச்சி தொகுதி பாஜ வேட்பாளர் வசந்தராஜன் விவசாயிகளுடன் பேசினார்.
ஒரு வேட்பாளரை நிற்க வச்சு கேள்வி கேட்கணும், எம்எல்ஏக்களை எம்பிக்களை நிற்க வச்சு கேள்வி கேட்கணுன்ற மனநிலை மக்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக முதல் முறையாக நாங்கள் வந்து விவசாயிகளை உட்கார வைத்து வேட்பாளரை நிற்க வச்சு அவங்களுடைய கேள்விகளையும் அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய கோரிக்கையும் சொல்லுங்கன்றது இங்கிருந்து ஆரம்பித்திருக்கிறோம். பல்வேறு கோரிக்கை சொல்லியிருக்காங்க. காயர் தொழிற்சாலைக்கு ஆராய்ச்சி மையம் வேணும்னு இருக்காங்க, அதுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் சென்டர் வேணும்னு இருக்காங்க, ஆனமலையார் நல்லார் திட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வேணும்னு இருக்காங்க, கல்லுக்கடை கல் வந்து உணவு மருந்து இல்லை, கல்லை வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தணும், அதனால தென்னையோட விலை ஏறும்னு சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு பிரச்சனைகள் இங்கே சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடையில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். நாம் என்ன சொல்லியிருக்கிறோன்னா, நம்ம வந்து பாரத் தேங்காய் எண்ணெயை அறிமுகப்படுத்த போகிறோம் இவங்க ரேஷன் கடையில் பண்ணலைன்னா அப்படின்றத சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஏராளமான திட்டங்களை பற்றியும் எண்ணற்ற விஷயங்களை பற்றியும் இன்றைக்கி விவசாயிகள்லாம் நம்ம சொல்லிட்டு இருந்திருக்காங்க. விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய யானை காட்டுப்பன்னியோடைய பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாடல் நோய்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுறதுக்கு பணத்தை ஸ்டாலின் அறிவிக்கிறார். அது மாதிரி இல்லாமல் அதை காப்பாற்றுவதற்காக தடுப்பதற்காக ஆராய்ச்சி மையத்தை மேம்படுத்த வேண்டும், தென்னை வளர்ச்சி வாரியத்தை இங்கே கொடுக்க வேண்டும், அந்த மாதிரி பல்வேறு திட்டங்களை, கொப்பரையோடைய விலையை நம்ம உயர்த்த வேண்டும், கொப்பரை கொள்முதலை FPO மூலியமாக பண்ண வேண்டும் என்று எண்ணற்ற திட்டங்களை எண்ணற்ற செயல் வடிவங்களை சாதாரண விவசாயிகள் மிகப்பெரிய பொருளாதார மேதாவிகளை விட அதிகமாக இங்கே வந்து நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதுக்கு தென்னைக்காகவே தனியான தேர்தல் அறிக்கையை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய ஆலோசனைப்படி மிக விரைவில் தமிழக பாஜக பொள்ளாச்சி தொகுதியிலிருந்து, பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து அறிவிக்கப்படும்.